சென்னையில் இயற்கை உணவு தயாரிப்பில் வேக வைக்காமல் எண்ணெய் இல்லாமல் 3 நிமிடத்தில் 300 வகையான இயற்கை உணவுகளை தயாரித்து உலக சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. ஜியோ இந்தியா ஃபவுண்டேஷன் சார்பில் செஃப் படையில் சிவகுமார் முயற்சியில் நிகழ்த்தப்பட்ட இந்த கின்னஸ் சாதனை முயற்சியில் கல்லூரி மாணவ மாணவிகள், விமான நிலைய ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பங்கு பெற்றனர். கத்திரிக்காய் மில்க் ஷேக், தூய மல்லி வெண்பொங்கல், பலாப்பழ பொங்கல், பீட்ரூட் ஊறுகாய், இளநீர் ஜாம், வாழைப்பூ பசும்பொரியல் என 300 வகையான இயற்கை உணவுகள் தயாரிக்கப்பட்டு சாதனை நிகழ்த்தப்பட்டது. இயற்கை காய்கறிகள், பழங்கள், உணவுப் பொருட்கள் கொண்டு ஆரோக்கியமான 300 வகையான உணவுகள் எண்ணெயின்றி, நெருப்பு இன்றி தயாரிக்கப்பட்டு இருப்பது உலகில் இதுவே முதல் முறையாகும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வலியுறுத்தி நடத்தப்பட்ட கின்னஸ் சாதனை முயற்சியை Universal Book of Record, Kalam Book of ரெக்கார்டில் பதிவு செய்யப்பட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது.